om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, எவ்வளவு தடைகள் வந்தாலும் கவலைப்படாம எப்படியாவது இந்த பதிவை கேட்டுவிட வேண்டும் என ஓடி வந்து விட்டாயல்லவா? இந்த விபூதியையும் உனக்கான வெற்றி விபூதியாக தான் உன் அப்பன் முருகன் நான் அனுப்புனேன். நீ இதை பல தடவை பார்த்து பார்க்காம போயிருக்கலாம், கேட்கணும்னு நினச்சி கேட்க முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் எத்தனை தடைகள் வந்தாலும் இதை எப்படியாவது நீ பார்த்து கேட்கணும் தான் இதில் உனக்கான விபூதியையும் அனுப்பியிருக்கிறேன் என் செல்வமே. நிச்சயமாக உன் வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறதான் போகுது. நீ துக்கத்தை தூக்கி போட்டுட்டு சந்தோஷமாயிரு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி நீ கலங்க வேண்டாம். நான் இருக்கும் வரை எந்த பிரச்சனை வந்தாலும் அதில் முன்னின்று நானே உன்னை காப்பாற்றுவேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. என் மீது உனக்கு பரிபூரண நம்பிக்கை இருந்தால் உன் வாழ்க்கையில என்னால் முடியாத காரியம் என எதுவுமே இருக்காது. உன் இதயத்தின் ஒரு மூலையிலாவது என் மீது நீ அவம நம்பிக்கை வச்சிருந்தாலோ சந்தேகம் வந்திருந்தாலோ நீ என்னை வணங்கியும் பலனில்லாமல் போய்விடும் என் செல்வமே. நான் உன்கிட்ட கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். எந்த கலக்கமும் குழப்பமும் சந்தேகமும் இல்லாத மன ஒருமைப்பாட்டோடு நீ என்னை நம்பு. ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷம் போனால் கூட திரும்ப வராது. அப்படி இருக்கும்போது நீ உன் வாழ்நாளில் பல நிமிடங்களை பல மணி நேரங்களை கோபப்பட்டே தவிர்த்து விடுகிறாய் தானே. முடிஞ்ச அளவுக்கு சண்டைகளை தவிர்த்து அன்பாக பேசு, மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள். வாழ்க்கை ரொம்ப அழகானதல்லவா? நீயும் வாழு, மற்றவங்களையும் நிம்மதியாக வாழ விடு. இன்னைக்கு நீ கஷ்டப்படுறதெல்லாம் நாளை உன்னுடைய நல்லதுக்காக மட்டும்தான் என்பதை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள். நான் உனக்காக உன் வாழ்க்கையை அழகாக மாற்றுவதற்காக தான் அனைத்தையும் தயார் செய்து கொண்டிருக்கிறேன் என் செல்வமே. பயப்படாமல் உன் வாழ்க்கையை கடந்து செல். எது சரின்னு உன் மனசுக்கு தோணுதோ அதை நீ தாராளமாக செய்யலாம். ஏன்னா நீ என்ன செஞ்சாலும் எப்படியும் உன்னை சுற்றி இருக்கிறவங்க உன்னை விமர்சிக்க தான் போகிறாங்க. நீ உன்னை செஞ்சாலும் உன்னை குறை சொல்வார்கள், அதை செய்யாவிட்டாலும் வீணாக உன்னை தூற்றுவார்கள். அதனால மற்றவங்க என்னை பற்றி நீ யோசிக்க வேணாம். உன் வாழ்வில் நீ எடுக்கும் முடிவுகளை பற்றி நீ பயம் கொள்ளக்கூடாது என் செல்வமே. முதல்ல எந்த விஷயமா இருந்தாலும் அதை அடைவதற்கு முயற்சி செய்யணும் என முடிவு செய். முடிவு எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயம் உனக்கு சந்தோஷம் தரும் விதத்தில் மாற்றித்தர வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. சந்தோஷம் இருக்கிற இடத்துல நீ வாழணும்னு நினைக்கிறத விட நீ இருக்கிற இடத்துல சந்தோஷத்தை உண்டாக்கினால் உன் வாழ்க்கையே நிறைவானதாக மாறும். நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க காரியம் இன்னும் நடக்கலன்னு தானே கவலைப்படுற? உன் நல்லதுக்காக தான் நான் அதை இன்னும் நடத்தி வைக்கல. கொஞ்சம் பொறுமையாக இரு, அனைத்தும் உனக்கு நல்லபடியாக நடந்து முடியும். வாழ்க்கையே வேண்டாம் என எதிர்மறை எண்ணங்களோடு யோசிக்காதே என் செல்வமே.
இந்த வாழ்க்கைங்கிற புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்கள் இனிமேதான் வரப்போகுது. இன்னும் நீ இந்த பக்கத்தை திருப்பி பார்க்கவே இல்லை. கொஞ்சம் பொறு. பல மகிழ்ச்சியான தருணங்களும் நல்ல நிகழ்வுகளும் சந்தோஷமான விஷயங்களும் இனிமேல்தான் உன் வாழ்வில் வந்து சேரும். நீ எதிர்பார்த்த அனைத்தையும் உனக்காக நிறைவேற்றி தருவதற்கு உன் அப்பன் முருகன் தயாராக இருக்கிறேன். அதற்கு ஆரம்பமாக தான் இந்த வெற்றி விபூதியை உன் நெற்றியில் இடும்படி உன்னை நோக்கி அனுப்பியுள்ளேன் என் செல்வமே. நீ ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது அது கத்திதான்னு தெரிஞ்சாலும் துணிஞ்சு அது மேலே நீ காலை வைக்கலாம். ஒரு வாழ்க்கையே போராட்டமாக தான் போக போகுதுன்னு தெரிஞ்சாலும் நீ துணிந்து போராட. ஏன்னா காலம் உன் கைகள் இருக்குது, வெற்றி உன் காலடியில் இருக்குது. என்ன கொஞ்சம் தடையும் தடங்கல்களும் வருமே தவிர நீ நினைச்சதை நிச்சயமாக சாதித்து விடுவாய். உன் குறிக்கோளில் மட்டும் நீ உறுதியாக இருந்தால் போதும் என் செல்வமே. உன்னை பலவீனமாக்குவதற்காகவே உன்னை சுற்றி பல விஷயங்கள் நடக்கும். ஆனால் அதையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உன் எண்ணத்திலும் செயலிலும் நீ உறுதியாக இரு. தன்னம்பிக்கையோடு எல்லா வேலைகளையும் செய்ய துவங்கு. உனக்கு உற்ற துணையாக உன் அப்பன் முருகன் நான் இருப்பேன். நீ ஒருபோதும் மனசுடைஞ்சு போகாதே என் செல்வமே. உன்னுடைய உடைந்த வாழ்க்கையை அழகான வாழ்க்கையாக மாற்றுவதற்கு நான் வந்துவிட்டேன் அல்லவா? இறுக்கமாக உன் கரம் பற்றி நான் காப்பாற்றுவேன். உடைந்து போயிருக்கும் உன் வாழ்வை மிகப்பெரிய காரியங்களுக்காக நான் தயார் செய்து கொண்டு இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? நான் உன்னிடம் இருக்கும்போது உன்னை பிடித்துள்ள எல்லா தடைகளும் துன்பங்களும் தானாகவே வழிவிட்டு விலகி போகும். உனக்கு நடக்கப் போற நல்லதை தடுக்க எவரும் இல்லாத அளவுக்கு உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி நீ நிலையான மகிழ்ச்சியில் நிம்மதியில் திளைக்கும்படி நான் செய்து காட்டத்தான் போகிறேன். அந்த நாளும் மிக மிக அருகில் நெருங்கி விட்டது என் செல்வமே. இப்போதே நீ எதிர்பார்த்த எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்ற தயாராகிவிட்டு நான் உன் மனம் போலவே உன் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் சந்தோஷமாய் அரங்கேறச் செய்யப் போகிறேன். நீ எடுக்கும் முடிவுகள் எல்லாமே தவறா போகுதே நினைச்சு வருத்தப்படாத. சில நேரங்களில் சில விஷயங்கள் தவறாய் போகலாம், கவலை கொள்ளாதே. உனக்கும் உன்னுடைய சிந்தனைக்கும் உன் வாழ்க்கைக்கும் துணையாக உன் அப்பன் முருகன் எப்போதும் இருப்பேன். காரணங்களுக்காகவும் தேவைகளுக்காகவும் ஒருவர் மீது அன்பு வரக்கூடாது என் செல்வமே. நம்ம இவங்க கிட்ட பேசினா பழகுனா இவங்க நமக்கு இந்த விதத்தில் உதவி செய்வாங்க, நமக்கு தேவையானதை செய்வாங்க, நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றுவாங்கன்னு யாரிடமும் எதையும் எதிர்பார்த்து அன்பு வைக்காதே. இன்பமோ துன்பமோ அவங்க உனக்காக உன் கூட இறுதி வரை இருப்பார்கள் என்ற நம்பிக்கையில் வைப்பதுதானே உண்மையான அன்பு. யார் இந்த கர்மா? அவர் ஒரு குப்பை பொறுக்கி. நீ போடும் குப்பைகளை உன் பின்னாலேயே வந்து பொறுக்குவார். பிறகு அந்த குப்பை சுமையை உன் தலைமீது வைத்து அழகு பார்ப்பார். அதுதான் அந்த கர்மா. இதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது என் செல்வமே. நீ போடும் குப்பைகள் மனம் தழும் மலராக இருந்தாலும் சரி, நல்லதே நடக்குமென நம்பு. புரியுதா நான் என்ன சொன்னேன்னு?
கர்மா என்பது ஒரு குப்பை பொறுக்கி போல இருந்து நீ போடக்கூடிய குப்பைகளையெல்லாம் வாரி உன் தலை மீது வைக்கும். அதாவது நீ செய்கிறது நல்லதா இருந்தால் மலர்களாக உன் தலைகளில் வந்து சூட்டப்படும். நீ செய்வது கெடுதலாக இருந்தால் அது அசுத்த குப்பைகளாக உன் தலை மீது வந்தமரும் என்பதை புரிந்து கொண்டு செய்யக்கூடிய செயல்களை சரியாக நல்லதாக மற்றவர் சந்தோஷம் படும்படியாக செய்து முடி. உன் மனசுல இருக்க எல்லாத்தையும் என்னிடம் சமர்ப்பித்து விட்டு நீ அமைதியோடு இரு என் செல்வமே. போனது போகட்டும்னு நடந்த விஷயங்களை விட்டுடு. அதை பற்றி கவலைப்படாம உனக்கான உயர்வான ஒன்று கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடிவா. நேர்மையான மனது உடையவர்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் எப்போதுமே மதிப்பில்லை என்பது போலதானே உன் நல்ல மனசு இருந்தும் கூட நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க. ஆனால் இந்த இறைவன் உன் அப்பன் முருகனிடத்தில் நல்ல மனம் கொண்டவர்களுக்கு எப்போதுமே மிகப்பெரிய நல்ல பரிசு கிடைக்கும். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் உனக்கான வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி கொடுத்து உன் நல்ல மனசுக்காக பொக்கிஷமான வாழ்க்கையை தருவதற்காக நான் தயாராகிவிட்டேன். உனக்கென யாருமில்லை என்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் உருவாக்கி கொள்ளாதே என் செல்வமே. சதா சர்வகாலமும் உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் அல்லவா? உனக்குள்ள நானும் எனக்குள்ள நீயும் இருக்கும்போது உனக்காக யாருமே இல்லைன்ற அந்த எண்ணமே தவறானதாகிவிடும் அல்லவா? உன் பயத்தையெல்லாம் போக்கி உனக்கான தைரியத்தை உன் அப்பன் முருகன் நான் கொடுப்பேன் என என்னை நம்பு. உன் வாழ்க்கையில் நான் உச்சத்தை தொட வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா இரண்டு மிகப்பெரிய ஆயுதங்கள் உனக்கு தேவைப்படுது. என்ன தெரியுமா? ஒன்று நம்பிக்கை, இன்னொன்று பொறுமையோடு கூடிய பக்தி. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ என் மீது பக்தி செலுத்தினாலே போதும். உன் அப்பன் முருகன் இந்த உலகத்தில் உன்னை ஜெயித்து சந்தோஷமாய் வாழ வைப்பேன். என்னை தஞ்சம் அடைந்தவர்களுக்கும் என்னை நேசிப்பவர்களுக்கும் என் நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு நடப்பவர்களுக்கும் நிச்சயமாய் நான் உயிரோடு வேலை செய்வேன்.